பல்கலைக்கழக சட்ட மசோதாவை முழுமையாக திரும்பப் பெறு.
முழுமையாக திரும்ப பெறு. பணி மேம்பாடை வழங்கிடு.
பணி மேம்பாடை வழங்கிடு.
மட்டும் தனியாருக்கா?
உயர்கல்வி மட்டும் தனியாருக்கா?
வாரெல்லாம் அரசை நடத்த.
எல்லாம் அரசை நடத்த.
பல்கலைக்கழகம் தனியாருக்கா?
பல்கலைக்கழகம் தனியாருக்கா?
சரிந்து போகும், சரிந்து போகும்.
சரிந்து போகும், சரிந்து போகும்.
தனியாரிடம் கல்வி என்றால் தமிழக வளர்ச்சி சரிந்தே போகும்.
தனியாரிடம் கல்வி என்றால் தமிழக வளர்ச்சி சரிந்தே போகும்.
ஆசிரியருக்கும் அலுவலருக்கும்
ஆசிரியருக்கும் அலுவலருக்கும்
உரிமைகளை மறுத்துவிட்டு
உரிமைகளை மறுத்துவிட்டு
பணி மேம்பாட்டை மறுத்துவிட்டு
உரிமை பாட்டை மறுத்துவிட்டு
பண பயனை மறுத்துவிட்டு
பண பயனை மறுத்துவிட்டு சரிந்து போகும்.
நிலுவைத் தொகையை மறுத்துவிட்டு தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசு,
மாநில உரிமை பேசிக்கொண்டு
மாநில உரிமை பேசிக் கொண்டு
எங்கள் உரிமையை ரசிக்காதே.
எங்கள் உரிமையை ரசிக்காதே.
எங்கள் உரிமையை பொசுக்காதே.
எங்கள் உரிமையை பொசுக்காதே.
கலைஞர் தந்த உரிமைகள் எல்லாம்
கலைஞர் தந்த உரிமைகள் எல்லாம் காலி பண்ண பார்க்காதே.
காலி பண்ண பார்க்காதே. கலைஞர் வளர்த்த கட்சிக்கு
கலைஞர் ஏ மசோதாவை
முழுமையாக திரும்ப பெறு.
முழுமையாக திரும்பப் பெறு.
அனுமதியோ அனுமதியோ
அனுமதியோ அனுமதியோ,
எல்லாளவும் அனுமதியோ
எல்லளவும் அனுமதியோ.
வாருங்கள் வாருங்கள் தோழர்களே,
வாருங்கள் வாருங்கள் தோழர்களே.
ஒன்றிணைந்த போராட்டம்,
ஒன்றிணைந்த போராட்டம்,
ஒன்றே நமது துயரோட்டம்,
ஒன்றே நமது துயரோட்டம்.
ஒன்று பட்டதாக
தொழில் சங்கம் தோற்றதாக
உலகில் எங்கும் வரலாறு இல்லை.
உலகில் எங்கும் வரலாறு இல்லை.
வென்றதில்லை வென்றதில்லை
வென்றதில்லை வென்றதில்லை.
ஆணவங்கள் வென்றதில்லை.
ஆணவங்கள் வென்றதில்லை.
ஊழல் சக்திகள் வென்றதில்லை.
ஊழல் சக்திகள் வென்றது.
தோழர்களே வரலாற்று பதிவு சரியா இருக்கணும்னு சொல்லியிருக்கார் ஏனென்றால் இதில் எந்த தப்பு இருந்தாலும் நாம் பண்ண தப்பு தான் சங்கம் சொல்ல வேண்டாம் எனக்கு அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள்.